பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்தில் விஜய் அவர்களுக்கு காவல்துறையினர் அனுமதி கொடுத்திருந்தாலும் விஜய் அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை தான் திமுகவினர்கள் திட்டம் போட்டுள்ளனர். ஏனென்றால் இந்த போராட்டமானது 3 மணி நேரம்தான் நடைபெற வேண்டும். இதுவரை அல்லாத ஒரு கண்டிஷன் விஜய் அவர்களுக்கு போடப்பட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக 3000 நபர்களை தாண்டி கூட்டம் கூடக்கூடாது. குறிப்பாக விஜய் அவர்கள் மத்திய அரசை எதிர்க்கவில்லை, தமிழக அரசை எதிர்ப்பதால் நிச்சயம் பல ஆயிரம் விஜய் அவர்களது ரசிகர்கள் நிச்சயமாக அங்கு கூடுவார்கள். இது விஜய் அவர்களை கைது செய்வதற்கான திட்டம்தான் என்று திமுகவின் வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் விஜய் அவர்கள் கைது செய்யப்பட்டால் அரசியல் கட்சி தொடங்கிய முதல் போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர் என்ற பெயர் அவருக்கு கிடைக்கும். இது மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்குமா, திமுகவின் ஆட்சிக்கு இது பாதகமாக விளையுமா என்பதை.